ஆகாச சோறு, எரி சோறும்பாங்க. அந்த சோறை, அந்த படையலை, அந்த உணவை சாமி எப்படி எடுக்கும், சாமி எப்படி அதை ருசிக்கும்? அந்த அன்றைய காலங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆகாச சோறு நல்லா சோறை நல்லா உருட்டி, அது சைவமாகவும் இருக்கும் அசைவமாகவும் இருக்கும். சைவம் அப்படின்னா வெண் பொங்கலை மட்டும் வச்சு அந்த ஆகாசத்துல மேலே எறிவாங்க. அதே சமயம் அசைவம் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு கொடுக்குற அந்த காவுல இருந்து அதனுடைய உதிரத்தை எடுத்து அதை அதை அதையும் அந்த சோற்றையும் நல்லா பிணைஞ்சு நல்லா உருண்டை திரட்டி நல்லா ஆகாயத்துல எறிவாங்க. போன சோறு கீழே பூமிக்கு வராது, சாமி எடுத்துக்கிறோம். ஆகாச சோறு கொடுப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கிற அந்த ஆகாச சோறை சாமி எப்படி எடுக்கும், சாமி எப்படி அதை ருசிக்கும், சாமி எப்படி அதுல அழகா பசியாரும், அந்த பசியாறுற சோறு எப்படி மக்களுக்கு நல்லதை செய்யும், நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையான உண்மையான நிகழ்வின் அடிப்படையில அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையில அந்த சாமி நல்லா துடியான சாமி, கேட்ட வரத்தை கொடுக்கிற சாமி. அதே சமயம் மக்க மனசுல இருக்கிற குறைய அவங்களா வந்து முன் வைக்காம அவங்கள கூப்பிட்டு சரி பண்ணி கொடுக்கிற சாமி. அந்த சாமிக்கு திருவிழா. திருவிழா நேரங்கள்ல நல்லா அந்த தெய்வத்துக்கு தேவையான நல்லா அசைவ படையலா, அசைவ காவா, நல்லா அதனுடைய ஆபரணமா அலங்காரமா, அந்த தெய்வத்துக்கு தேவையான வான வேடிக்கையா, அந்த தெய்வத்துக்கு தேவையான வாகனமா எல்லாத்தையும் நல்லா ஊரே சேர்ந்து அந்த தெய்வத்துக்கு கொண்டு வருவாங்க. அப்படி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சாமிக்கு திருவிழா நடக்கும்போது அந்த இடத்துல ஆகாச சோறு ரெடி பண்றாங்க. எப்படி அந்த தெய்வம் அந்த எல்லையில அந்த சாமி இருக்கிற தெய்வம் சைவம், ஆனா அந்த தெய்வம் ஆகாச சோறை எடுக்கிற தெய்வம் அசைவம். அப்ப என்ன பண்றாங்க, அந்த இடத்துல சைவ எரிசோறு, சைவ ஆகாச படையில் நல்லா வெண் பொங்கலை வச்சு நல்லா உருண்டை திரட்டி ரெண்டு உருண்டை மூணு உருண்டை என்ன பண்ணுவாங்கன்னா வா ஆகாசத்தை நோக்கி எறிவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல அந்த நிகழ்வு நடக்குது. அந்த சாமி நல்லா பரிபூரணமா சாமியாடி நல்லா சாமி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூரணமா சாமி வந்து அந்த இடத்துல நிக்குது. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி கேக்குது, உர்ரா ஆகாச சோற எரிடா என்னுடைய படையல அப்படின்னு பரிபூரணமா வாய் திறந்து கேக்குது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட மக்க அந்த நல்லா உருண்டை திரட்டி தெய்வத்தை நினைச்சு, ஐயா எங்களால முடிஞ்சத ஓ பசியார கொடுக்குறோம், கடுகளவு இருந்தாலும் அதை நீ மலையளவு எடுத்து எங்க குறைய நீ தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுது, அந்த மக்கள் எல்லாரும் அந்த எரிசோரை மேல எறிகிறாங்க. அந்த எரிசோறு எப்படி எப்படின்னா, அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு எரிகிற எரிசோரை அந்த சாமி ஆடி வாங்குவாரு, அந்த சாமி ஆடி சாப்பிடுவாரு. எப்படி சாப்பிடுவாரு அப்படிங்கிறதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. நல்லா எல்லா மக்களும் நல்லா அங்காளி வங்காளி எல்லா மக்களும் நல்லா சாஸ்தாங்கமா விழுந்து விரதம் பிடிச்சு அந்த சாமிக்கு எரியிற எரிசோரை எல்லாரும் நல்லா அந்த சட்டியை தொட்டு கும்பிட்டு அதுல இருக்கிற மேல அப்படியே அழகா ஒரு உருண்டை எடுத்து என்ன பண்றாங்க, ஆகாசத்தை நோக்கி எறிகிறாங்க.
எரிஞ்ச சோறு கீழே வருது, எரிஞ்ச சோறு கீழே வருது. கீழே வரும்போது அந்த சோறு மண்ணுல விழுகல. எந்த சாமியாடி மேல சாமி பரிபூரணமா நிக்குதோ அந்த சாமியாடி அந்த ஆகாசத்துல எரிஞ்ச சோறு கீழே வரும்போது தன்னுடைய வாயால அந்த சோத்தை பிடிக்கிறார். கையில பிடிக்கலங்க, கையில பிடிக்கல, ஒரு துண்டை உரிச்சு பிடிக்கல, அதுல இருந்து பிடிச்சு அந்த உணவு எடுக்கல. எரிஞ்ச சோறு, அந்த சோறு தானா அந்த சாமியாடி எந்த எல்லையில எந்த இடத்துல நிக்கிறாரோ அந்த இடத்துல அவருடைய வாய்க்கிட்ட அந்த எரிசோறு வருது. அப்ப என்ன ஆகுது, அந்த வாயில வாங்கின எரிசோறு எரி வாயில வாங்கி அவர் அந்த எரிசோறை பரிபூரணமா எடுத்துக்கிட்டாலும் அந்த உள்ள செதறி கீழே விழுகும் பாத்தீங்களா? அந்த சோறை அங்க இருக்கிற அந்த அங்காளி பங்காளி பெருமக்க, அந்த தெய்வத்தை வணங்க வந்த மக்கள் என்ன பண்ணுது, நல்லா அடிச்சு புடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு அந்த சோத்தை எடுத்து வேகமா சாப்பிடுறாங்க. அதுல ஏன் சாப்பிடணும், எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னா, அந்த சாமி வாங்கின அந்த ஆகாச சோறு, அந்த எரிசோறுல அந்த சாமியோட அந்த எச்சில் பட்டு கீழே விழுகிற சோத்தை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா பிள்ளை இல்லாத மக்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். அதே சமயம் நோய் நொடியோட இருக்கிற உடம்பு அந்த நோய் நொடியை தீர்த்து கொடுக்கும். அப்ப இந்த இடத்துல அந்த ஆகாச சோறோட சக்தி எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. மேல ஆகாசத்துல மேல போய் வந்த சோறு அந்த சாமியாடி வாயில பட்டு கீழே விழுந்தோடனே ஒரு பருக்க இல்லாம அந்த மக்க அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அப்ப எந்த அளவு தெய்வம் ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் அந்த மரபுபடி பேசி வருது. அதே மாதிரி இன்னொரு உருண்டை, அதே மாதிரி இன்னொரு உருண்டை, மூணு உருண்டைய மேல. ஆனா அந்த சாமி பிடிக்குது பாருங்க, அதான் அந்த இடத்துல ஆச்சரியம். எங்க எரிஞ்சாலும் அந்த சோறு சரியா எந்த இடத்துல அந்த சாமியாடி நிக்கிறாரோ அந்த பரிபூரணமா அவர் மேல வந்து நின்ன சாமி அதை பசியார நினைக்குதோ அவர் இருக்கிற இடத்துல அந்த அந்த உருண்டை, அந்த ஆகாச சோறு எரிஞ்சு சோறு கீழே வந்து விழுகும். கரெக்டா சரியா அந்த வாயில வச்சு அவர் வாங்குவாரு. அதை வாங்கி அதுல இருக்கிற சோறு அந்த மக்கள் எல்லாரும் எடுத்து சாப்பிடும்போது இருக்கிற உடல்ல இருக்கிற பிணி நோய், அதே சமயம் வாரிசு தோஷம், இது எல்லாத்தையும் நீக்கி வாரிசு விருத்திகளை உடல் நல குறைபாடுகளை நீக்கி கொடுக்குதுல, அதுதான் அந்த தெய்வத்தோட சக்தி. அதாவதுங்க, பெரும்பாலான எல்லைகள்ல எரிஞ்ச சோறு மேலேயே போயிடும், கீழே வராதும்பாங்க. ஆனா இந்த எல்லையில அந்த எரிஞ்ச சோறு சரியா அந்த சாமியாடி வாயில வந்து விழுகுது பாருங்க, அதுதான் பிரமிக்க வேண்டிய விஷயம். அது அவர் வாயில பட்டு கீழே விழுந்த சோறு மக்களை காத்து கொடுக்குது பாருங்க, அதுதான் அந்த இடத்துல ரொம்ப வியக்கத்தக்க விஷயம். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமா ஒரு சில பேர்லாம் நினைச்சிருப்பாங்க, ஆகாச சோறு மேல போனா மேல போயிடும், கீழே வராதுல்ல, சாமி மேல வாங்கிக்கிறோம்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சில எல்லைகள்ல இப்படியும் அந்த சாமி ஆகாச சோறை பசியாரும், அந்த விழுகிற அந்த ஆகாச சோறுல இப்படி ஒரு சக்தி இருக்கு, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. குலசாமியை பொறுத்தளவு நாம எந்த அளவு நம்ம மேல சாமி மேல வைக்கிற நம்பிக்கை தாங்க நம்மளை காத்து கொடுக்கும். நம்ம நம்பிக்கை இல்லாம நம்ம அந்த சாமியை நினைச்சு நம்பிக்கை இல்லாம அந்த சாமியை நாம கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. என் சாமி இருக்கப்பா, என் சாமி கொடுக்குற ஆச்சார விபூதி என்னை காத்து கொடுக்கும், என் குலமக்களை காத்து கொடுக்கும், நோய்கள் நொடிகளை தீர்த்து கொடுக்கும், வாரிசு தோஷங்களை மாத்தி கொடுக்கும், தீவினைகளை எரிச்சு கொடுக்கும், பில்லி சூனியம் செய்வனை ஏவல்களை மாத்தி அமைக்கும். என் சாமி இருக்குடா மலை போல, என் சாமி எல்லையில கிடைக்கிற ஒரு சின்ன துரும்புக்கு கூட சக்தி இருக்கு அப்படின்னு நாம வைக்கிற மலை போல நம்பிக்கை தான் நம்ம சாமி நமக்கு திருப்பி செய்யற அழகான அந்த கைமாறு. அந்த நம்பிக்கைய நாளும் கைவிட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆகாச சோறு, அதனுடைய சக்தி, அதனுடைய மகிமை, அது எப்படி அந்த இடத்துல வீசப்படுது, சாமி எப்படி அதை அந்த பசி ஆறுது, அதை எப்படி அந்த மக்க எடுத்து அதனால் அவங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமா பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.